ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்க வெளிநாட்டுல இருந்து இந்தியாக்கு வர பிளான் பண்றீங்களா? அப்போ உங்களுக்காக ஒரு முக்கியமான அப்டேட் இருக்கு. இந்தியாக்குள்ள நுழையறதுக்கான நடைமுறைகள் இப்போ முழுசா டிஜிட்டலா மாறப்போகுது. அத பத்தி தான் இந்த விளக்கத்துல நாம விரிவா பார்க்க போறோம்.
நம்ம எல்லாருக்குமே இந்த அனுபவம் இருக்கும் இல்லையா? ரொம்ப நேரம் ஃப்ளைட்ல பயணம் செஞ்சு லேண்ட் ஆக போற சமயத்துல ஒரு பேனாவை தேடி அந்த சின்ன வருகை அட்டையை நிரப்புறது, அது ஒரு விதமான டென்ஷனான விஷயம் தானே?
ஆனா ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, அந்த பேப்பர் பேனான்னு தேடுற வேலைக்கெல்லாம் இனி குட் பை சொல்லிடலாம். ஆமாங்க, உங்க பயணம் இனி ரொம்பவே ஈஸியாக போகுது.
சரி வாங்க, இத பத்தி இன்னும் டீட்டெயிலா பார்க்கலாம். இந்தியா எப்படி பேப்பர்ல இருந்து டிஜிட்டலுக்கு மாறுது, அது நம்ம பயணத்தை எப்படி மாத்த போகுதுன்னு தெரிஞ்சுக்கலாம்.
இது வரைக்கும் நாம என்ன பண்ணிட்டு இருந்தோம்? ஃப்ளைட்ல போகும்போது தான் அந்த பேப்பர் ஃபார்ம் ஃபில் பண்ணுவோம். ஆனா இனிமே நீங்க கிளம்புறதுக்கு முன்னாடியே உங்க வீட்ல இருந்தபடியே ஆன்லைன்ல இந்த இ அரைவல் கார்டை ஃபில் பண்ணிடலாம். இதுதாங்க இந்த பெரிய சேஞ்ச்.
இந்த தேதிய நல்லா நோட் பண்ணிக்கோங்க, அக்டோபர் ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ஆமா, இந்த தேதிக்கு அப்புறமா இந்தியாவுக்கு வர எல்லா ஃபாரின் டிராவலர்ஸும் கண்டிப்பா இந்த புது டிஜிட்டல் சிஸ்டத்தை தான் யூஸ் பண்ணி ஆகணும்.
சரி, இப்போ நம்ம மனசுல ஒரு கேள்வி வரும். இந்த இ அரைவல் கார்டுனா அப்படின்னா என்ன? அது எப்படி வேலை செய்யுது? வாங்க அத பத்தி தெரிஞ்சுக்கலாம். சிம்பிளா சொல்லணும்னா, இ அரைவல் கார்டுங்கிறது நீங்க ஏர்போர்ட்ல ஃபில் பண்ற பேப்பர் ஃபார்மோட டிஜிட்டல் வெர்ஷன் தான். ஆனா இதுல ஒரு பெரிய பிளஸ் என்னன்னா, இதை நீங்க உங்க பயணத்தை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடியே ஆன்லைன்ல முடிச்சிடலாம்.
இந்த ஆன்லைன் ஃபார்மை ஃபில் பண்றதுக்கு முன்னாடி சில விஷயங்களை ரெடியா எடுத்து வச்சுக்கிட்டா ரொம்ப நல்லது. உங்க பாஸ்போர்ட் நம்பர், நீங்க வர்ற தேதி, இந்தியால எங்க தங்க போறீங்கன்ற அட்ரஸ், இந்த மாதிரி சில பேசிக் டீடைல்ஸ் தேவைப்படும்.
இந்த மாற்றத்தை இந்தியா மட்டும் தனியா செய்யல, இது ஒரு குளோபல் ட்ரெண்டே சொல்லலாம். நிறைய நாடுகள் ஏற்கனவே இந்த மாதிரி பேப்பர்லெஸ் சிஸ்டத்துக்கு மாறிட்டாங்க.
உண்மையை சொல்ல போனா யூகே, சிங்கப்பூர், தாய்லாந்து மாதிரி பெரிய பெரிய டூரிஸ்ட் ஹப்ஸ் எல்லாம் ஏற்கனவே இந்த மாதிரி டிஜிட்டல் சிஸ்டம் தான் வச்சிருக்காங்க. இப்போ அந்த மாடர்ன் நாடுகள் லிஸ்ட்ல இந்தியாவும் ஜாயின் பண்ணிடுச்சு.
அடுத்ததா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. இந்த இ அரைவல் கார்டை யார் யாரெல்லாம் ஃபில் பண்ணணும்? யாருக்கெல்லாம் இதுல இருந்து விலக்கு இருக்கு?
இது யாருக்கெல்லாம் பொருந்தும்னு பாத்தீங்கன்னா, நீங்க ஒரு வெளிநாட்டு பயணியா இருந்தா, அது எந்த டைப் வீசாவா இருந்தாலும் சரி, நீங்க இதை கண்டிப்பா ஃபில் பண்ணணும். ஆனா நீங்க ஒரு இந்திய குடிமகனா இருந்தாலோ இல்ல ஓசிஐ கார்டு வச்சிருந்தாலோ உங்களுக்கு இது தேவையில்ல. ஓகே, இப்போ இந்த இ அரைவல் கார்டை எப்படி சிம்பிளா ஃபில் பண்றதுன்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்கலாம் வாங்க. இந்த ஆன்லைன் ஃபார்ம் ஃபில் பண்ண ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சில முக்கியமான டாக்குமெண்ட்ஸை கையில எடுத்து வச்சுக்கோங்க. உங்க பாஸ்போர்ட், ஃப்ளைட் டிக்கெட் டீடைல்ஸ், அப்புறம் இந்தியால தங்க போற அட்ரஸ், இதெல்லாம் ரெடியா இருந்தா வேலை ரொம்ப ஈஸியா வேகமா முடிஞ்சிடும்.
இந்த ப்ராசஸ் ரொம்ப சிம்பிளுங்க. வெறும் அஞ்சே ஸ்டெப்ஸ் தான். அவங்களோட அஃபிஷியல் வெப்சைட்டுக்கு போங்க, உங்க டீடைல்ஸை ஃபில் பண்ணுங்க. சப்மிட் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு கன்ஃபர்மேஷன் பேஜ் வரும். அதை உங்க ஃபோன்ல சேவ் பண்ணிக்கோங்க. ஏர்போர்ட் போனதும் ஆஃபீஸர்ஸ் உங்க டிஜிட்டல் ரெக்கார்டை செக் பண்ணிப்பாங்க. அவ்வளவுதான்.
இந்த மாற்றத்துக்கு கவர்மெண்டே ஒரு முக்கியமான காரணம் சொல்றாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இதோட முக்கிய நோக்கமே ஏர்போர்ட்ல இருக்கிற நீளமான கியூவை குறைச்சு பயணிகளோட வெயிட்டிங் டைமை கம்மி பண்றது தான். இதனால உங்க பயண அனுபவம் இன்னும் ஸ்மூத்தா இருக்கும்.
கடைசியா இந்த மாற்றம் நமக்கு, அதாவது பயணிகளுக்கு என்னென்ன நன்மைகளை கொண்டு வருதுன்னு பார்க்கலாம்.
ஒரே வார்த்தையில சொல்லணும்னா, உங்க டிராவல் எக்ஸ்பீரியன்ஸ் முன்னாடிய விட ஃபாஸ்டா, ஈஸியா, இன்னும் சொல்லப்போனா ரொம்ப மாடர்னா மாறப்போகுது. முக்கியமா டெல்லி, மும்பை மாதிரி ரொம்ப பிஸியான ஏர்போர்ட்ல இனிமே மணிக்கணக்கா கியூல நிக்க வேண்டிய அவசியம் குறையும்.